வணக்கம் நண்பர்களே, welcome to Tenkasi 360. இன்னைக்கு நாம எங்க வந்திருக்கோம்னு பாத்தீங்கன்னா, மார்னிங்லேயே ஒரு ஹெல்த்தியான இடத்துக்கு தாங்க வந்திருக்கோம். இங்க வந்து பூண்டு, மிளகு, ஆடாதோரை, அஸ்தபதி, துளசி இந்த மாதிரி மூலிகை பொருட்களால செய்யப்பட்ட ஜூஸ் சூப் வந்து காலையிலே வச்சிருக்காங்க. சுண்டல், பயறு இந்த மாதிரி ஐட்டம்ஸ் இங்க வச்சிருக்காங்க. காலையிலே வாக்கிங் போறவங்க, அதே மாதிரி பக்கத்து ஊர்ல இருக்கவங்க கூட இந்த இடத்துக்கு வந்து இந்த சூப்பை வந்து காலையில கொடுத்துட்டு போறாங்க. ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது இது. டாக்டர் ரெக்கமெண்ட் பண்ணக்கூடிய நிறைய ப்ராடக்ட்ஸை வச்சு இங்க சூப் வச்சிருக்காங்க. அதனாலேயே நிறைய பேர் சுற்று வட்டாரத்துல இருக்கவங்க இங்க வந்து மெனக்கெட்டு குடிச்சிட்டு போறாங்க. தென்காசிலே இந்த இடம் இங்க மட்டும்தான் இருக்குது. இது நம்ம ஹவுசிங் போர்டோட என்ட்ரன்ஸ் தான் இருக்கு. ஸோ நீங்களும் வந்து ஒரு ஹெல்த் பிரியரா இருந்தீங்கன்னா கண்டிப்பா இந்த இடத்த ட்ரை பண்ணி பார்க்கலாம். காலையிலே இந்த கடை செம்ம க்ரௌடா இருக்குது. இந்த இடத்துக்கு நாங்களே ஒரு ரெண்டு மூணு தடவை ஷூட் பண்ண வந்திருக்கோம். ஆனால் நாங்கள் வந்த டைம்லலாம் வந்து இங்க வந்து சூப் ஏதாவது தீர்ந்துருக்கும். ஏன்னா வந்து காலைல 6ல இருந்து 8:30 வரைக்குமே கடை வச்சிருக்காங்க. ஆனால் அதுக்கு முன்னாடியே குயிக்காக வந்து தீந்துரும். நீங்களும் இந்த இடத்துக்கு வரணும்னு நினைச்சீங்கன்னா குயிக்காக வந்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து உங்களுக்கும் சூப் எல்லாமே கிடைக்கும். மேலும் இது போன்ற இன்ஃபர்மேஷன், தென்காசி சுற்றி இருக்க இன்ஃபர்மேஷன்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா மறக்காம நம்ம Tenkasi 360 பேஜை ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க.